வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் நீலகிரி மாவட்டத்தில் வீடு கட்ட முடியாமல் காத்திருக்கும் 10,000த்திற்கும் மேற்பட்டோருக்கு சொந்த வீடு கட்ட அனுமதி வழங்கப்படும் என்று குன்னூரில் நடைபெற்ற பிரச்சார பயணத்தில் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பேசினார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி பிரச்சார பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த நிலையில் இன்று நீலகிரி மாவட்டத்திற்கு பிரச்சாரம் மேற்கொள்ள வருகை தந்த முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக சார்பில் குன்னூரில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதில் பூரண கும்ப மரியாதையுடன் செண்டை மேளம் மற்றும் பேண்ட் வாத்தியம் இசைக்க படுக மக்களின் பாரம்பரிய படுக நடனத்துடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதிமுக நிர்வாகிகள் பலரும் மலர் தூவி பூமாலைகள் மற்றும் பூங்கொத்துகள் கொடுத்தனர். பின்பு அவர் உரையாற்றுகையில், நீலகிரி மாவட்டத்தில் வசிக்கும் 10,000த்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு வீடு கட்ட அனுமதி கோரி விண்ணப்பித்தும் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மனுக்கள் பரிசீலித்து கட்டுவதற்கு அனுமதி வழங்கப்படும். நீலகிரி மக்களுக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டுமெனில் நீண்ட காலமாக சமவெளி பகுதிகளில் செல்ல வேண்டிய நிலை இருந்தது. இதற்கு தீர்வு காண 400 கோடியில் உதகையில் அரசு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தேன். குன்னூரில் மார்க்கெட் கடைகள் காலி செய்ய நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. சரியான இடம் தேர்வு செய்து மாற்றுக் கடைகள் வைக்க இடம் ஒதுக்க வேண்டும். திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு நீலகிரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளிடம் இ-பாஸ் நடைமுறையால் அனைத்து வியாபாரிகளும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதிமுக ஆட்சிக்கு வந்தால் இவற்றை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். அதிமுக அலுவலகம் டெல்லியில் உள்துறை அமைச்சர் வீட்டில் இருக்கிறதாம் என்று கனிமொழி கூறியுள்ளார். கனிமொழி கனவு கண்டாரா என்று தெரியவில்லை. அதிமுக அலுவலகம் சென்னையில் தான் உள்ளது, வந்து பாருங்கள் என்று பேசினார். இங்கு மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில் பேரவை மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சாந்திராமு, நகர செயலாளர் சரவணகுமார், ஒன்றிய செயலாளர் ஹேம்சந்த், சிவகாமி எஸ்டேட் நிறுவனர் டாக்டர் பொன் சிவகுமார் ஆகியோரின் ஏற்பாட்டில் மிக சிறப்பான எழுச்சி மிகு வரவேற்பு அளிக்கப்பட்டது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
அதே போல குன்னூர் நகராட்சியினுடைய திமுக துணைத் தலைவர், முன்னாள் திமுக மாவட்ட செயலாளர், அவர் இந்த நகராட்சியில டெண்டர் எடுப்பதில் பல ஊழல் நடைபெற்றதாக மனு கொடுத்திருக்கிறாங்க. அது யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதே போல சட்டவிரோதமாக கட்டப்படும், சட்டவிரோதமாக கட்டடம் கட்டுறாங்க, அதுக்கு அனுமதி கொடுக்கிறாங்க. அண்ணா திமுக ஆட்சிக்கு பிறகு இதுக்கெல்லாம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு எங்கெங்கெல்லாம் இந்த நகராட்சியிலே இன்னைக்கு தவறுதலாக கட்டிட அனுமதி கொடுத்தார்களோ கண்டுபிடித்து உரிய நடவடிக்கை சம்பந்தப்பட்டவர் மீது எடுக்கப்படும் என்பதை நேரத்தை தெரிவிக்க விரும்புகின்றேன். இன்னைக்கு குன்னூர் சட்டமன்ற தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பல திட்டங்களை நாங்கள் கொண்டாந்து நிறைவேற்றப்பட்டவர்கள் வீடு கட்டுவதற்கு அனுமதி வேண்டும் என்று விண்ணப்பிக்கப்பட்டு இதுவரை கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறார். அவை இந்த மக்களுக்கு அந்த அனுமதி கிடைக்காத காரணத்தினால அவர்கள் வீடு கட்ட முடியாத சூழ்நிலை. மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு பிறகு இந்த மனுக்கள் எல்லாம் பரிசீலிக்கப்பட்டு தகுதியானவர்கள் அனைவருக்கும் வீடு கட்டுவதற்கு அனுமதி கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன்.
இன்னைக்கு மேட்டுப்பாளையத்துக்கு போகணும் அல்லது Kovaiக்கு போக வேண்டும், அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றால் நீண்ட கால பிரச்சனை. இந்த மலை கிராமத்தில் இருக்கின்ற மக்களுக்கு நல்ல சிறப்பான மருத்துவ சிகிச்சை கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்தேன். 400 கோடி அந்த திட்டத்தின் மூலமாக இன்னைக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து இந்த பகுதி மக்களுக்கு ஏதாவது நோய் ஏற்பட்டால் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சொன்னால் சிறப்பான அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவிற்கு தரமான சிகிச்சை கொடுக்கின்ற அளவிற்கு அற்புதமான மருத்துவமனை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். மனு கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்களா, கடையை காலி பண்ண வேண்டும் என்று அவர்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு விட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு சரியான இடத்தை தேர்வு செஞ்சு அந்த இடமளித்த பிறகு அந்த இடத்திலிருந்து அவர்களுக்கு மாற்று இடம் கொடுக்கணும். அதுவும் அந்த வியாபாரிகள் எந்த இடத்துல இடம் தேர்வு செய்கிறார்களோ அந்த இடத்தை தேர்வு செஞ்சு அரசாங்கம் அவர்களுக்கு கடை வைப்பதற்கு நிலம் ஒதுக்கீடு செஞ்சா அது.